ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க மணத்தக்காளி முருங்கைக்கீரை வச்சு துவரம் பருப்பு கூட்டு செய்யலாம். நோன்பு கஞ்சிக்கு ரொம்ப நன்றாக இருக்கும். மணத்தக்காளியை கிளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து பறித்து எடுத்து உருவி வச்சுக்கலாம். துவரம் பருப்பை நன்றாக அலசி வேக விடுவோம். அதற்கூடவே பூண்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்க்கலை. சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு வேக விடுவோம். மிளகாய் வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். கீரையை உருவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு வெந்துடுச்சு. உப்பு, சோடா உப்பு, கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடுவோம். கீரையை நன்றாக அலசி கட் பண்ணி வச்சுருக்கேன். கீரையை இது கூட சேர்த்துக்கலாம், துவரம்பருப்பு கூட. இது வயிற்று புண்ணுக்கு தடுக்கக்கூடியது, வாய்ப்புண்ணு வராது இந்த கீரை சாப்பிட்டோன்னா. இந்த கீரை வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஊர்லலாம் கிடச்சிச்சின்னா உடனே இதை வாங்கி அதிகமாக சாப்பிடுங்க. வெயில் காலத்திலும் சரி, குளிர்காலத்திலும் சரி, கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. பனி காலத்துலேயும் வாய் புண்ணுகள் வரும், அதுக்கும் இது சாப்பிட்டோன்னா புண்ணுகள்லாம் வராது. மருத்துவ குணம் கொண்ட இந்த கீரையை நம்ம அதிகம் எடுத்துக்குவோம். கீரை நன்றாக வெந்துடுச்சு. இப்போ அடுத்தது தாளிப்பு முறையை பார்ப்போம். காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். வானிலை நெய், இதற்கூட மிளகாயை கட் பண்ணி ஜீரகம், பெருஞ்சீரகம், கடுகு, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு தாளிப்போம். கடுகு வெடித்து வந்ததும் கீரையில் கொட்டலாம். நன்றாக வெடித்து வருது. மிளகாய் கொஞ்சம் கருத்து வந்ததும் கீரையில் ஊற்றிடலாம். கூடவே தேங்காய் திருவல் பூ, தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இதே போல் நீங்களாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். மணத்தக்காளி கீரை கிடச்சிச்சின்னு சொன்னால் வாய் புண்ணுகள்லாம் இருந்தால் தேங்காவையும் பச்சை கீரையும், அதாவது மணத்தக்காளி கீரையும் எடுத்து நம்ம ஜூஸ் போட்டு வடிகட்டி சாப்பிட்லாம். வடிகட்டி சாப்பிடும்போது வாய் புண்ணுகள்லாம் வராது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரசத்துக்கு, புளி குழம்புக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கீரை ரொம்ப ஏற்றது. இப்போ தற்போது நான் நோன்பு கஞ்சிக்கு காய்ச்சினேன் செஞ்ச கீரை கூட்டு நன்றாக சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.